காவல்துறைக்கு கெட்ட பேர் வரக்கூடாதுங்கிறத உங்களுடைய அக்கறையை புரிஞ்சுக்கிறேன். அதே நேரத்தில் அடுத்த சம்பவம் பார்த்தா நமக்கு இன்னும் ஒரு அச்சமூட்டுவதாக இருக்கிறது. என்னென்னா, நேற்று 78வது சுதந்திர தினம் கொண்டாடினாங்க அப்படின்னு பார்க்குறோம். அந்த சுதந்திர தினத்தில் எப்போவுமே டாஸ்மாக்கு வந்து க்ளோஸ் பண்ணுவாங்க. ஒரு சில முக்கியமான நாட்களில் வந்து டாஸ்மாக்கை விடுமுறை விடுவது வழக்கம். விடுமுறையில் மிக கனஜோராக சேல்ஸ் நடந்திருக்கு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா எர்ணாவூர் பக்கத்தில் நடந்திருக்குது. அதை நீங்கள் வந்து ஒரு நியூஸ் சேனல்லே வந்த வீடியோ கிளிப்பை பார்த்துருப்பீங்க. அடுத்தது என்னென்னா, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சின்ன பெலகொண்டபள்ளி அப்படிங்கிற ஒரு இடம், ஒரு கிராமம். அங்கே வந்து சட்டவிரோதமாக கள்ளச்சாராயம் விற்றுட்டு இருக்காங்க. இது சம்பந்தமாக புகார் கொடுத்துருக்கிறார் முனிராஜ். அவர் கொடுத்தது போன வருஷத்துலேயே கொடுத்துருக்காரு. திரும்பவும் அவங்க அதே வேலையை தான் செஞ்சிட்ருக்காங்க. மீண்டும் ஒரு முறை புகார் கொடுத்துருக்காரு. அந்த தான் கொடுத்த புகாரின் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னு கேட்கறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு வரும் பொழுது, வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இந்த செய்தியை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது முனிராஜை வெட்டி கொல்றது மூலமாக காவல்துறையும் அந்த கொலையாளிகளும் சமுதாயத்துக்கு என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறத இது ஒரு ஐசோலேட்டட் இன்சிடெண்ட்டாக பார்க்காம வேறு சில 2-3 இன்சிடெண்ட்டோட பார்ப்போம். இப்போ நீங்களே சொன்னீங்க, எர்ணாவூரில் வந்து கனஜோரா வியாபாரம் நடக்குதுன்னு.
ஸ்கேன் மிஷின்லாம் வச்சுருக்காரு.
எர்ணாவூரில் அது வந்து ஸ்கேன் மிஷினை வச்சு கூகுள் பே ஜிபேலாம் கிரேட்டு கிரேட்டாக அந்த அட்டடப்பாவை வச்சு ரொம்ப பிரமாதமாக, அதாவது அவன் வந்து கடையில் கூட அப்படி ஒரு உற்சாகமாக வியாபாரம் செஞ்சுருக்க மாட்டான். அங்கே நடக்குது. அதையும் பார்த்தோம். நம்ம இந்த கேகே நகர் இருக்குது, நம்ம அலுவலகத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் கிரவுண்ட் இருக்குது. நீங்கள் காலையில் ஒரு 7:30 8 மணிக்கு போங்க. விருகம்பாக்கம் மார்க்கெட் திரும்பி ரைட்டில் திரும்பினா, லெஃப்டில் திரும்பினா அந்த பழைய ஆர்டிஓ ஆஃபீஸ் அந்த இது வரும். நம்ம ராமலிங்கங்கிறவர் கூட அங்கே பிள்ளையார் இருப்பார். அது நேராக போய் முட்டுற இடம். அங்கே தான் தனசேகரோட ஆஃபீஸ் தான் அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. கேகே நகர் தனசேகரான் திராவிட முன்னேற்ற கழக பகுதி செயலாளர். அங்கே நீங்கள் காலையில் 8, 8:30 மணிக்கு போங்க, 7:30 8 மணிக்கு போங்க. அந்த ஒயின் ஷாப்பில் பின்னாடி வழியாக சைடில் உங்களுக்கு அங்கே கனஜோரா வியாபாரம் நடக்குது. இதை நம்ம ஆளுங்களும் 2-3 தடவை சொல்லி பார்த்தாங்க. நம்ம ஆளுங்கள்ட்டையும் சொல்லி, அப்பா முனிராஜுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி முனிராஜ் இன்சிடெண்ட்டோடு மட்டும் நம்ம நிறுத்தக்கூடாது. நம்ம திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த இது என்ன ஊருங்க அது, முறப்பநாடு, தூத்துக்குடி மாவட்டத்தில் மணல் கொள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நேர் எதிர்த்த மாதிரி அந்த விஏஓட ஆஃபீஸு.
முறப்பநாடு, தூத்துக்குடி முறப்பநாடு மணல் கொள்ளையை தடுத்த விஏஓ ஆஃபீஸ்
அந்த விஏஓட ஆஃபீஸில் வந்து அவர் பேர் ஒரு கிறிஸ்டின். அவர் என்ன சொல்கிறாரு, மணல் கொள்ளை நடக்குது, இதை தடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறவரை அந்த மணல் கொள்ளையர்கள் அவர் ஆஃபீஸில் வச்சே வெட்டி கொள்கிறான். போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஜஸ்ட்டு ஒரு 50 மீட்டர் 100 மீட்டர் கூட கிடையாது. இன்னொரு சம்பவம் பார்த்தேன் நான். போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஒரு 30 மீட்டரில் நேற்றுக்கு ஒரு தாக்குதல். அந்த சம்பவம் நான் பார்த்து எடுத்து வச்சேன். அது முழு சம்பவமும் தெரியல. ஆனால் ஸ்டேஷன்லேருந்து ஜஸ்ட்டு 30வது மீட்டரில் இந்த அடிதடி ஒரு வன்முறை கொலைவெறி தாக்குதல் நடந்திருக்கு. அதே மாதிரி கடலூரில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான் போய், இந்த மாதிரி இங்கே லிக்வர் ப்ராப்ளம், இங்கே கஞ்சா இதுன்னொன்னே அவனை இழுத்து போட்டு வெட்டுறாங்க. அவனை போட்டு அவன் மேலேயும் கொலைவெறி தாக்குதல். நீங்கள் யார் போய் காவல்துறையில் புகார் கொடுத்தாலும் போலீஸ் தான் நம்மளை பாதுகாக்குங்கிற நம்பிக்கையில் போய் அவன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான். ஆனால் போலீஸே இன்னார் உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கான், இவன் அடுத்த தடவை கம்ப்ளைண்ட் கொடுக்காம நீ பார்த்துக்கங்கிற அளவில் காவல்துறையே இந்த அளவுக்கு செயல்படுதுன்னா எந்த அளவுக்கு சீழ்பிடித்த மனோபாவத்துடன் இந்த காவலர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த லட்சணத்தில் கருணாநிதி சொன்னதை இப்போ ஸ்டாலினுக்கு நாம் நினைவூட்டணும். 2006 1996லேயோ 2006லேயோ கருணாநிதி மீண்டும் முதல்வராக வரும்போது ஒரு ஃபஸ்ட்டு ப்ரெஸ் மீட்டில் சொல்கிறார், பத்திரிகையாளர் சந்திப்பில் முதல் சந்திப்பில் மீண்டும் முதல்வராக பதவி ஏற்றுக்கிட்டோன்னு சொல்கிறார், தமிழக காவல்துறையின் ஈரல் கெட்டுப்போய் விட்டது, 90% அழுகிவிட்டது அப்படின்னு சொன்ன கருணாநிதியோட அந்த ஸ்டேட்மெண்ட்டை மு.க. ஸ்டாலின் நினச்சி பார்ப்பாரா? ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் 3 வருஷத்தில் எவன் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் அவனை ஓட ஓட வெட்டி கொல்றாங்க, அவனை அடித்து கொல்றாங்க. அதே மாதிரி தான் முனிராஜ் வந்து ஸ்டேஷனுக்கு போயிட்டு வீட்டுக்கு பேரனோட ரிட்டர்ன் வராரு. 64 வயசு முனிராஜ், அவர் பேரனையும் கூட அழைச்சிக்கிட்டு போகிறாரு. திரும்பி வரும்போது பைக்கில் 2 பேர் வந்து ஹெல்மெட்டை போட்டு வந்து அவரை வழி மறைச்சி அவரை துள்ள துடிக்க வெட்டி கொல்றாங்க. இதே தான் முறப்ப நாட்டில் ஆச்சு. மணல் கொள்ளையர்கள் பல்வேறு ஊர்களில் டிராக்டரை விட்டு ஏற்றுறது, லாரி விட்டு அடிக்கிறது, இதெல்லாம் வந்து சட்டத்தை கையில் எடுத்துக்கிட்டு இந்த 3 ஆண்டுகளில்
சமீபத்தில் விழுப்புரத்தில் கூட பார்க்கணும், ரோடு சரியில்லைன்னு ஒரு பையன் சொன்னான்னு அவனை கத்தியால.
ஒரு பையன் ஸ்கூல் பையன் திண்டிவனம் இதில் அவன் பிரிட்ஜில் போயிருக்கான். அது கரெக்டாக அந்த சம்பவம் தான். அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் 30 மீட்டர்னு சொன்னேன் பாருங்க, அந்த சம்பவம் தான். அவன் என்ன பண்ணுறான், டூ வீலரில் போகும்போது ரோடு சரியில்லைன்னு அவன் நின்று எல்லார்கிட்டையும், அவன் நம்மளை மாதிரி இருப்பான் போல இருக்கு, இது என்னடா ஆட்சி இதுன்னு ரோட்டில் நின்று புலம்பிட்டு இருந்திருக்கான். புலம்பினோடனே பல பேர் போனவங்க ஒரு திமுக காரன் பார்த்துட்டு அவனை நீ எப்படிரா சொல்லலாம் அப்படின்னு அவனை இழுத்து போட்டு அடிச்சிருக்கான். வாய் தகராறு ஆயிருக்கு. வாய் தகராறான உடனே எதுக்குடா அவனை அடிக்கிறேன்னு அந்த திமுக காரனோட ஃப்ரெண்டெல்லாம் வந்து கேட்கவும், இவன் நம்ம ஆட்சியே நம்ம முதல்வரையே குறை சொல்கிறான் அப்படின்னோடனே அந்த பள்ளிக்கூடம் போகிற பையனை இழுத்து போட்டு இவங்க வீரத்தை யார்கிட்ட காமிக்கிறான் பாருங்க. இவங்க வீரத்தை வந்து இவங்கள்ட்ட காமிக்கலாம்ல. பெரிய பெரிய ரவுடி சேரா இருக்கார், என்ன செக் போஸ்ட் திருவேங்கடம் இருக்கார், அவங்கள்ட்டெல்லாம் காமிக்கலாம்ல, ஜெகா இருக்கார், அவங்கள்ட்டெல்லாம் விட்டுட்டு ஸ்கூல் போகிற பையன் அவங்ககிட்ட போய் இவனை காமிச்சு ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயேங்க அவனை அடித்ததுங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அது பேர்லேயும் நடவடிக்கை எடுக்கலை. இது வந்து என்ன ஒரு மனோபாவம்? யாராவது வந்து இதுக்கு வந்து இவங்க தான் வந்து கருத்தியலை பாதுகாக்கிறவங்க, பேச்சு சுதந்திரத்தை பாதுகாக்கிறவங்க, நீங்கள்லாம் பேசுகிறதுக்கே காரணம் இந்த திராவிட இயக்கம்தான் அப்படின்னு உருட்டிக்கிட்டு இவங்க பாருங்கள் எப்பேற்பட்ட ஃபேசிஸ்ட்டுங்கிறதான் இதெல்லாம் காமிக்குது. மக்கள் பாடம் புகட்டுவார்கள் இவருக்கு.